செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் முத்ரா கடனுதவி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, நாமக்கல் மாவட்டத்தில் நவீன வேளாண் தொழில்நுட்ப பயிற்சி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது குறித்து எமது செய்தியாளரின் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. விருதுநகர் மாவட்டத்தில் சிறுதொழில் முனைவோரை ஊக்குவிப்பதற்காக மத்திய அரசு பிரதமரின் முத்ரா கடனுதவி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா என்பது பிரதம மந்திரி அவர்களால் கடந்த ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று கார்ப்பரேட் அல்லாத பண்ணை அல்லாத சிறு குறுந்தொழில் நிறுவனங்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் வரை கடன் வழங்க தொடங்கப்பட்டது. இந்த கடன்கள் சிறு வணிகங்கள் நிதி சவால்களை எதிர்கொள்ள உதவுவதற்காக மத்திய அரசாங்கம் இத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் முத்ரா கடனுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஒரு மணி நேரத்திற்குள் முத்ரா கடனுக்கான ஆன்லைன் டிஜிட்டல் கடன் ஒப்புதலை பெறலாம். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடன் வழங்குநரால் ஏழு முதல் எட்டு வேலை நாட்களில் கடன் வழங்கப்படுகிறது. எந்த ஒரு பிணையமும் வழங்காமல் கடனை பெறுவதற்கான எளிதான மற்றும் விரைவான முறை இதுவாகும். விருதுநகர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் மூலம் கடந்த நிதியாண்டில் மட்டும் இருபத்தி மூணு வங்கிகள் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு வங்கி கிளைகள் மூலம் நாற்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு ரூபாய் நானூற்றி அறுபது கோடி கடன் வழங்கப்பட்டு புதிய தொழில் முனைவோர்களாக உருவாக்கப்பட்டுள்ளனர்.
திட்டத்தில் இந்த நடப்பு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு நபர்களுக்கு வந்து மொத்தமாக நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது கோடி வந்து முத்ரா கடன் திட்டங்கள் மூலிமா நம்ம அனைத்து தொழில் முனைவோர்களுக்கும் நம்ம கடன் வழங்கியிருக்கோம். அனைத்து வங்கிகள் கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி மூணு வங்கிகள் மற்றும் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வங்கி கிளைகள் இருக்குது. நடப்பு நிதியாண்டில் வந்து நமது மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வந்து தருண் ப்ளஸ்ன்ற ஒரு கேட்டகரியை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா பத்து லட்சம் வரைக்கும் தொழில் கடன் வாங்கினவங்க மேலும் அதிகமாக தொழிலை விரிவுபடுத்தவும் அதிகமான தொழில் கடன் வாங்கவும், அதாவது எந்தவித சொத்து பிணையும் இல்லாமல் எந்தவித மூன்றாம் நபர் ஜாமீனும் இல்லாமல் வாங்குறதுக்கும் தருண் ப்ளஸ்ன்ற ஒரு கேட்டகரி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து இருபது லட்சம் வரைக்கும் கடன் வாங்க வங்கிகள் மூலியமாக வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த முத்ரா திட்டத்தில் பற்றி தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, எந்த சூரிட்டியுமே இல்லாமல் மொதல் பத்தாயிரரூவா லோன் வாங்கினேன். பத்தாயிரம் ஐம்பதாயிரம் மாதிரி அப்புறம் ஒரு லட்சம் ஆச்சு. அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி என்னோடய தொழிலை இந்த நம்ம சொந்தமாக ஒரு இடம் வாங்கி இதை டெவலப் பண்ணுற அளவுக்கு பிரதமரோட முத்ரா திட்டம் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. என்னை மாதிரி தொழில் வளர்ச்சியில் ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குது. நான் வந்து இப்போ முதல்ல ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம சொந்தமாக கடை வச்சு நம்ம அந்த பசங்களுக்கெல்லாம் எல்லாம் நம்ம தொழில் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய லெவலில் வளர்ந்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு பிரதமரோட முத்ரா வந்து நம்மளுக்கு நம்ம ரொம்ப உதவிகரமாக இருந்திருக்கு.
நாமக்கல் மாவட்டத்தில் நவீன வேளாண்மை தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு வேளாண் கல்லூரி மாணவர்கள் சார்பில் பயிற்சி வழங்கப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நமது நாட்டில் விவசாய தொழிலை மேம்படுத்தி வேளாண் பொருட்களின் உற்பத்தியை அதிகப்படுத்த மத்திய மாநில அரசு துறைகள் பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் அரசு மற்றும் தனியார் வேளாண்மை கல்லூரிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் தமது கல்லூரி படிப்பின் ஒரு பகுதியாக கிராமப்புற அனுபவ பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பகுதியில் கிராமப்புற அனுபவ பயிற்சி திட்டத்தின் கீழ் இளநிலை வேளாண்மை பட்டப்படிப்பு நான்காம் ஆண்டு பயின்று வரும் மாணவ மாணவிகள் விவசாயிகளுக்கு வேளாண் தொழில்நுட்பங்களை அவர்களது இருப்பிடங்களுக்கு சென்று வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் நவீன வேளாண்மை முறைகள், மண் பரிசோதனை, விதைப்பு முறைகள், பயிர்களில் நோய் அறிகுறிகளை கண்டறிந்து அதற்கு இயற்கை வேளாண் முறையில் தீர்வு காண்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டங்களில் வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் விவசாயிகளுக்கு களப்பயிற்சிகளை அளித்தனர். மேலும் மத்திய அரசின் கிசான் உதவி மையம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வேளாண்மை விவசாயிகள் நல அமைச்சகத்தால் கொண்டுவரப்பட்ட இந்த மையமானது விவசாயிகள் சந்திக்கும் வேளாண்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கு காலை ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை தீர்வுகளை வழங்கி வருகிறது.
என்னோட பேர் வந்து ராஜசேகர், திப்பகாவட்டி கிராமம். இந்த பகுதியில் வந்து விவசாயம் வந்து நிலக்கடலை, மரவள்ளி கிழங்கு, முத்துசோளம், தட்டைப்பயிறு இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு தேவையான பூச்சிக்கொல்லி உரங்கள் எப்படி வாங்கணும்னு இந்த கல்லூரி மாணவிகள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது ஆன்லைன் மூலமாகவும் ஆர்டர் பண்ணி வாங்கலாமாங்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரிய வருது.
கல்லூரி படிக்கின்ற காலத்தில் இதுபோன்ற கிராமப்புற அனுபவ பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் விவசாயிகளுக்கு புதிய தொழில்நுட்பங்களை வழங்கியும் அவர்களிடமிருந்து பாரம்பரிய இயற்கை வேளாண்மை முறை குறித்த தகவல்களை அறிந்து கொள்வதாகவும் மாணவ மாணவிகள் கூறுகின்றனர்.
என் பேர் ராஷ்மி. நான் வேளாண்மை கல்லூரியில் இறுதியாண்டு படிச்சுட்ருக்கேன். கிராமப்புற அனுபவ பயிற்சி. இதில் வந்துட்டு நாங்கள் ஃபார்மர்ஸுக்கு இருக்க டெக்னாலஜிலாம் சொல்லுவோம். அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் நிறைய கற்றுப்போம். நாளைக்கு ஒரு ஃபீல்டு ஆஃபீஸராகவோ இல்லை அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராகவோ நாங்கள் போனோம் அப்படின்னா ஃபார்மர்ஸோட பிரச்சனை என்ன அதெல்லாம் எங்களுக்கு முன்னுக்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் சார்.
என் பேர் வந்து பூஜா. அவங்க என்ன இயற்கை முறையில் பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் செய்கிறாங்கன்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உரங்கள், விதைகள் இது எல்லாமே எப்படி ஆன்லைனில் வாங்கலாம், வீடு தேடியே கொண்டு வர மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் விவசாயிகளுக்கு சொல்லிட்டு இந்த மாதிரி புது டெக்னாலஜி வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் சொல்லும்போது இன்னும் வந்து மகசூல் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நிறைய டெக்னாலஜிஸ் வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கொண்டு வரும்போது எங்களுக்கும் வந்து நிறையா நாலேஜ் வந்து நாங்கள் கெயின் பண்ணிக்கிறோம்.
சேலம் மாவட்டத்தில் தொழில் பயிற்சி முடித்த இளைஞர்களின் வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தும் பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
தொழில் திறன் மிக்க இளைஞர்களை உருவாக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்கள் இயங்கி வருகின்றன. ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர், குறிப்பாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் மிக குறைவான மதிப்பெண் பெற்றவர்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும் வகையில் பல்வேறு தொழிற்பயிற்சிகள் இங்கு பயிற்றுவிக்கப்படுகின்றன.
தொழில் பயிற்சி முடித்த மாணவர்கள் உடனடி வேலைவாய்ப்பு பெறும் வகையில் பிரதமரின் தொழிற் பழகுனர் பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் பயிற்சி முகாம் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்கள் தொழிற் பழகுனர் பயிற்சி முடித்து அந்த அனுபவத்தை வைத்து நிரந்தர வேலைவாய்ப்பை பெற்று வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட திறன் பயிற்சித்துறை உதவி இயக்குனர் ரவிச்சந்திரன்.
பிரதம மந்திரி தேசிய தொழிற்பழகுனர் முகாமில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் நானூற்றி தொண்ணூற்றி ஒரு வேகன்சியோடு இங்கே இந்த முகாமிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முகாமிலே பங்கேற்கக்கூடிய மாணவர் அனைவரும் அரசு ஐடிஐ மற்றும் தனியார் ஐடிஐயிலே தற்போது முடித்த அனைத்து மாணவர்களும் அவர்களை தேடி இங்கே நிறுவனங்கள் வந்துள்ள இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது.
மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த தங்களுக்கு பிரதமரின் தொழிற் பழகுனர் பயிற்சியின் மூலம் கிடைக்கும் வேலைவாய்ப்பு மிகப்பெரிய உதவியாக இருப்பதாக மாணவியர் தெரிவித்தனர்.
என்னோட நேம் கோகுலப்பிரியா. கவர்மெண்ட் ஐடிஐயில் படித்தேன். கோப்பா ட்ரேட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், computer operating programming assistant. And இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்டாஃப் சொல்லியிருந்தாங்க, இங்கே வந்து அப்ரண்டிஸ்ஷிப் மேளா நடக்குது, வந்து அட்டன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் அட்டன் பண்ணேன். அதில் ஜேஎஸ்டபிள்யூ கம்பெனி செலக்ட் ஆயிருக்கேன். அண்ட் then இந்த வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இந்த கம்பெனி மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிஸ் வருவாங்க லோக்கல்லேருந்து. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
என் பேர் ஜெனி. நான் இங்கே உமன்ஸ் ஐடியில் கோப்பா முடிச்சிருக்கேன். இங்கே வந்து அப்ரண்டிஸ்க்கு வந்து ஜாப் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. எங்கள் சார் சொல்லி நான் இங்கே வந்தேன். இங்கே நிறைய கம்பெனி வந்திருக்கு.
என் பேர் நிவேதா. நான் கவர்மெண்ட் உமன்ஸ் ஐடிஐயில் சேலமில் கோப்பா ட்ரேட் முடிச்சிருக்கேன். இப்போ மாவட்ட திறன் பயிற்சி மேம்பாட்டு கழகத்து மூலிமா தொழிற்பயிற்சி வேக்கன்ட் இருக்குது, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னதுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே நிறைய கம்பெனிஸ் வந்திருக்கு. நாங்கள் தேடி போகிறது மூலிமா விட இங்கே நிறைய கம்பெனிஸ் வந்திருக்கறனால எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால எங்களுக்கு கார்ப்பரேஷனில் அப்ரண்டிஸ் மேலாவில் ஒர்க் கிடைக்கும் மாதிரி இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் ரயில்வே இணைப்பு போன்ற வளர்ச்சித் திட்டங்கள் மூலம் காஷ்மீரில் வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை மேம்படும் என்று மத்திய அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் கூறியுள்ளார். இதன் மூலம் எழுபது ஆண்டுகால கனவு நிறைவேறவுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் மற்றும் உணவு விநியோக நிறுவனமான ஸ்விக்கி இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மூலம் லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்று மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நாட்டின் கார் விற்பனை உள்நாடு மற்றும் ஏற்றுமதியில் ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டுக்கான மிகுதியான பயணிகள் போக்குவரத்தில் புதுதில்லி இந்திரா காந்தி விமான நிலையம் சர்வதேச அளவில் ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. பிரதமரின் இலவச ரீசார்ஜ் திட்டத்தின் கீழ் புதிய வருடப்பிறப்பு சலுகையாக ரீசார்ஜ் செய்யப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் செய்தி முற்றிலும் தவறானது என்றும் இத்தகைய திட்டங்களை அரசு செயல்படுத்தவில்லை என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. இதுபோன்ற தகவல்களை மத்திய அரசின் எட்டு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது என்ற எண்ணில் தெரிவிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.